முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே, olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள் வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்று நாற்பத்தி மூன்று. சுவடி வாசித்தளித்தவர் T Rajendran, M A B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை. ஞானவேலி கொண்ட அரங்கனே, ஞானிகள் பலம் கொண்ட தேசிகனே, தான தர்மத்தின் மகா வடிவாக தரணி எங்கும் நிரம்பி தர்மசாலைகள் நிரப்பி நிரப்பியே அற்புதம் நடத்துகின்ற ஞானியே, உந்தனுக்கு நிலமதனில் சுப்பிரமணியர் யானும் கனிவோடு ஞான அறிவுரையாசி கண்டுரைப்பேன். சோபகிருது சிலை திங்களில். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் நான்காம் நாள் இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை. திங்கள் தனில் அரங்கனுக்கு சக்தி கூட தொடர்ந்து ஆறுமுகன் யான் இவை ஆசி உரைப்பேன். இங்கனமே அரங்கனுக்கு நித்தம் நித்தம் இணையில்லா ஆற்றல் கூட்டி எல்லா பாதுகாப்பும் தந்து ஆறுமுகன் யான் ஆற்றல் பட இயக்கி வருகின்றேன். வருகவே அரங்கன் தர்மம் வையகத்தை ஆளுவது உறுதி. வல்லமையான அரங்கன் தொண்டர்கள் மூலமாக உலகமெங்கும் அரங்கனின் ஞானம் பரவி பரவியே ஞான ஆட்சி காலம் ஞானிகள் ஆட்சி காலம் ஞாலமதில் கனிவதும் உறுதி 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 தந்து அரங்கன் உண்மைப்பட சக்திக்குள் யானிருந்து வருங்காலத்தை வரையறை செய்து வருகின்றேன். வல்லமைப்பட அன்னதனால் உலக மாற்றம் நடந்தேறி அரங்கன் அவதார நோக்கம் பூர்த்தியாகும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.